THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. ஏன்னா நம்முடைய சேனலில் நிறைய நிகழ்ச்சிகளை போட்டுட்ருக்குறோம். நீங்களும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதை திரும்ப திரும்ப ஆதரவு கொடுக்கணும்னு மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். காத்தாகி மகமாயி கருணை தெய்வமாகாளி, காத்தாகி மகமாயி கருணை தெய்வமாகாளி. நார்த்தாமலை வாழும் நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகி யாத்திரி சூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். நெஞ்சினில நிறைஞ்சிருப்பா அம்மா தாயே அம்மா. நெஞ்சினில நிறைஞ்சிருப்பா, நிம்மதியை தந்திடுவா, மஞ்சளடி வாழ்வரிப்பா, மத்தவினை தீர்த்திடுவா, மஞ்சளிலே குளிச்சிருப்பா, சிங்காரமாய் சிரிச்சிருப்பா, மஞ்சளிலே குளிச்சிருப்பா, சிங்காரமாய் சிரிச்சிருப்பா. பஞ்சமென்று வந்து விட்டா தயங்காம காத்து நிப்பா, பஞ்சமென்று வந்து விட்டா தயங்காம காத்து நிப்பா. மல்லிகை கரந்தெடுத்து மாலையிட்டோ மரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோ. அம்மா துள்ளிய எந்தன் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே? எந்த நன்மையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை இவன் கெஞ்சிடுதல் முறையோ அம்மா? கண்ணீரை துடைத்து விட ஓடிவாமா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா? இந்த சின்னவனின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு அம்மா, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா. கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும் அம்மா, காலிரண்டும் உன்னடியே தாண்ட வேண்டும். பன்னமைக்கும் நாவுனையே பாட வேண்டும் அம்மா. எல்லோரும் பக்தியோடு கையெடுத்து உன்னையே கும்பிட வேண்டும். எண்ணமெல்லாம் உன் நினைவேயாக வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் தாயே பெரிய பாளையத்தம்மா, மண்ணளக்கும் தாயே குலதெய்வமே தொட்டியங்குளம் மாரியம்மா, மதுரையிலே தெப்பக்குளம் மாரியம்மா, விருதுநகரிலே முத்து மாரியம்மா, சிவகாசியிலே பத்ரகாளியம்மா, வீரபாண்டியிலே கௌமாரியம்மா, தாயமங்கலத்திலே முத்து மாரியம்மா, இருக்கங்குடியிலே மாரியம்மா, செந்தூரிலே சந்தன மாரியம்மா, ஆரல் வாய்மொழியிலே முப்பந்தலிலே இசைக்கு மாரியம்மா, பெருந்துறையிலே சதுரங்க நாயகி அம்மா, சிவகங்கையிலே வெட்டுடையார் காளியம்மா, திண்டுக்கல்லிலே கோட்டை மாரியம்மா, மணப்பாறையிலே முத்து மாரியம்மா, திருச்சியிலே சமயபுரத்தம்மா, வெக்காளியம்மா, சிறுவாச்சூர் மதுரகாளியம்மா, மண்ணளக்கும் தாயே தஞ்சையிலே புன்னைநல்லூர் மாரியம்மா, குடந்தையிலே படைவெட்டி மாரியம்மா, மணங்கை மாநிலே பாடை கட்டி மாரியம்மா, நாகையிலே நெல்லுக்கடை மாரியம்மா, வேளாங்கண்ணியிலே வேளாங்கண்ணியம்மா, திருத்துறை பூண்டியிலே முள்ளாட்சியம்மா, எட்டு குடியிலே திரௌபதி மாரியம்மா, ஆரூரிலே சீதலாதேவி எல்லம்மா, பட்டுக்கோட்டையிலே நாடியம்மா, அறந்தாங்கியிலே வீரம்மா காளியம்மா, திருவப்பூர் மாரியம்மா, பொன்னையூர் மாரியம்மா, காரைக்குடியிலே கொப்புடைய நாயகியம்மா, கண்கொடுக்கும் தெய்வமே நாட்டரசன் கோட்டை வாழும் என் கண்ணாத்தாள்.
மண்டலக்கும் தாயே படை வீட்டிலே ரேணுகா பரமேஸ்வரி அம்மா, மேல்மருவத்தூர் ஆதிபரா சக்தி அம்மா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மா, வெட்டுவானம் எல்லையம்மா, செங்கையிலே மணப்பாக்கம் கன்னியம்மா, செங்கையிலே நாகாத்தம்மா.